உலகத்தின் படைப்பு தேதியை Bible ஐ பயன்படுத்தி அறிஞர்கள் கணக்கிட முயன்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று உண்மை. 17ஆம் நூற்றாண்டில் அயர்லாந்தின் ஆர்மாக் பேராயர் ஜேம்ஸ் அஷர் உலகத்தின் படைப்பு தேதியை துல்லியமாக கணக்கிட முயன்றார். அவர் தனது விரிவான காலவரிசை ஆய்வுகளின் மூலம் படைப்பு அக்டோபர் 22 கிமு 4004 அன்று நிகழ்ந்ததாக கணக்கிட்டார். இந்த தேதி இயேசுவின் பிறப்பிற்கு சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது என்று அவர் குறிப்பிட்டார். அவரது கணக்கீடுகள் பல அனுமானங்களை அடிப்படையாக கொண்டிருந்தன. அவற்றில் ஒன்று, படைப்பின் போது இரவும் பகலும் சமமாக இருந்தன என்பது. மேலும் ஏதேன் தோட்டத்தில் அறுவடை காலம் இலையுதிர்காலத்தில் தொடங்கியது என்றும் அவர் கருதினார். இந்த அனுமானங்கள் அவரது காலவரிசைக்கு அடிப்படையாக அமைந்தன. இது அக்காலத்தில் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக அஷரின் இந்த குறிப்பிட்ட தேதி பல Bible களின் ஓரங்களில் பரவலாக சேர்க்கப்பட்டது. இது அதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்த வரலாற்று முயற்சி நமது தோற்றத்தை புரிந்து கொள்ள மனிதர்களின் ஆழ்ந்த விருப்பத்தையும், அறிவியலுக்கு முந்தைய காலங்களில் அறிஞர்கள் எவ்வாறு உலகத்தை புரிந்து கொள்ள முயன்றார்கள் என்பதையும் எடுத்துக்காட்டுகிறது.